எங்களாலே மேலேறி வர முடியலை, கட்டி வச்சுருக்கிறாங்க. என்னெல்லாம் இருக்கோ வாங்க பார்ப்போம். நல்லா கூலிங்காக இருக்குது இந்த இடம். டெல்ஃப் ஏரியா தான் இதாக வெக்கையாக கொண்டு பார்த்தா கூலிங்காக கிடக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆலமரம் நிற்கிது. ஆலமரத்துக்கு இடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பழைய பில்டிங் கட்டடங்கள் வந்து இருக்குது. எல்லாமே வந்து வைத்தியசாலையோடு தொடர்புடையவையாகத்தான் இது வந்து இருக்குது. கிணறு ஒன்று கிடக்கு.
இது வந்து ஒல்லாந்தர் ஆட்சி நடந்த இடம் தான். வந்து அந்த கட்டடக்கலை அப்படியே.
எல்லா இடமுமே வந்து இப்போ நாங்கள் வந்து ஒன்றையும் காணுதா கிணத்துக்குள்ள. இது வந்து உண்மையிலேயே இதுகள் வந்து சிதைவுகள் வந்து எடுத்து அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அதேபோல் வந்து இதுகள் வந்து இப்போ இதில் இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வைத்தியசாலையோடு தொடர்புடைய, அதாவது வாட்டாக இருக்கலாம் அல்லது அதனோடு தொடர்புடைய ஏனைய சிகிச்சை முறைகளாக இருக்கலாம். இப்போ இதிலெல்லாம் இருக்கிறத பார்க்குறப்போ வந்து ஒரு சிகிச்சை முறை, அதாவது வந்து இப்போ உடலியல் சார் சிகிச்சை முறைகளுக்கான ஒரு இடமாகத்தான் இந்த இடங்கள் வந்து இருக்குது. இந்த முறை வந்து பிற்காலத்தில் வந்து திருத்தப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இலங்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இடத்துலையுமே இப்போ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த ஒல்லாந்தருடைய வரலாற்று இடங்கள் வந்து எப்படி இருக்கும்னு சொன்னால் இப்படித்தான் இருக்கும். இதை விட வேறு எதுவுமே இல்லை. முருகக்கற்பாறைகள், சுண்ணாம்பு கற்பாறைகள், வெண் சுண்ணாம்பு என்று சொல்லப்படக்கூடிய கற்கள், இப்படியானதில் பயன்படுத்தித்தான் என்ன செய்யப்படும்னு சொன்னால் இந்த கட்டடங்கள் வந்து உருவாக்கப்படும். அதெல்லாம் நல்ல மரங்கள் எல்லாமே அப்படியே வளர்ந்து போய் மிக அழகாக வந்து இருக்குது. இதில் வந்து உண்மையிலே ஒரு என்ன சொல்கிறது, இப்போ இதுகள் வந்து எப்படி அழிவடைந்தது அல்லது எப்படி சிதைவடைந்தது என்று பார்க்க வந்து ஒரு இயற்கை சார்ந்த விஷயங்களால் வந்து இதனுடைய அழிவுகள் வந்து ஏற்பட்டிருக்கும் அல்லது மனித செயற்பாடு. இதழ் இப்போ எல்லாம் வந்து ஒரு நிலை ஒன்று இருக்குது, அது அப்படியே இருக்குது. இப்போ தொல்லியல் திணைக்களத்தால் வந்து எடுத்து பாதுகாக்கப்படுற அடியால் வந்து அது இப்போ வரைக்குமே மிச்சம் இருக்குது. இதே ஒரு சாதாரண இடங்களில் இருந்திருந்தால் இப்போ அதுകൂடி புறாவுக்கு மக்கள் கொண்டு போய் சேர்த்திருப்பார்கள். அதேபோல் வந்து இதுகள் வந்து ஒரு அறை சார்ந்த ஒரு நிறைய வசதிகள் கொண்டதாக இருந்திருக்கும். அந்த கட்டுற அமைப்பு முறைகள் வந்து உங்களை பார்க்க நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனுடைய அந்த அகலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இப்போ இதில் இருந்து இது வரைக்கும் வந்து ஒரு ஒரு மதில் அமைப்பு, அதாவது வந்து சுவர் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பு வந்து மிக மொத்தமாக தான் அது இருக்கும். அது வந்து இதில் வந்து போட்டு ஒன்று போட்டிருந்தாங்க வந்து அது அழிஞ்சு போய் கிடக்கு. இது வந்து இப்போ இங்கே இருக்கக்கூடிய வேம்பு வந்து அப்படியே சரிஞ்சு வந்து இங்கால இருக்கக்கூடிய இந்த கட்டடங்களை வந்து இதை வெட்டி விட்டுருக்கலாம். ஏன் அதை வளர்க்குறாங்கன்னு தெரியலை. இது வந்து இன்னும் வந்து இந்த அழிவுகள் சேதங்களை வந்து ஏற்படுத்துவதற்கான தன்மை தான் கொண்டிருக்கு. ஏறி பார்க்கலாம். அது சட்டத்திற்கு புறம்பான செயலாக வந்து மாறினாலும் மாறிவிட்டு பாருங்க. இது வந்து நெடுந்தீவில் இருக்கக்கூடிய புறாக்கூடு. நான் ஏற்கனவே நீங்கள் பார்த்த நாங்கள் கைட்ஸ் இல்லைண்ணா ஊர்கால் துறையில் வந்து ஒரு இடம் ஒன்று நாங்கள் பார்த்து நாங்கள் அதிலேயும் இதே ஒத்த புறாக்கூடு தான் அங்கே இருந்தது. இதனை பின்பற்றித்தான் அங்கேயுமே வந்து புறாக்கூடு அமைக்கப்பட்டிருந்தது. அது வந்து சின்ன புறாக்கூடு, இது வந்து பெரிய புறாக்கூடாக இருக்குது.
ஏன் பேக்கோட தெரியுற?
எனக்கு வைக்கிற மாட்டேங்குது.
சரியா?
பின்னால் ஒரு நிற்கிறாங்க.
நீங்க சட்டையெல்லாம் ஓகே.
மைக் ஆன் பண்ணிட்டியே?
என்ன ஒன் பண்ண?
முன்னுக்கு லைட் எரியுது. பின்னால் அமர்த்தி பிடிச்சிரு.
அதேபோல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு பின்னால் இருக்கிறது வந்து இந்த ஒல்லாந்தர் காலத்தில் இருந்திருக்கக்கூடிய நீதிமன்றம். அதாவது வந்து குற்றம் செய்தவர்கள் வந்து விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு இடமாக வந்து இந்த இடம் வந்து இருந்திருக்குது. நான் ஏற்கனவே வந்து இது ஒரு வைத்தியசாலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். வைத்தியசாலை வந்து முன்னால் இருக்குது. முன்னால் காட்டின விஷயந்தான் அந்த வைத்தியசாலை. இது வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நீதிமன்றத்தினுடைய ஒரு கட்டட அமைப்பு என்று சொல்லப்படுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1905 என்று போடப்பட்டிருக்கிறது குயின். அதாவது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ஆட்சி வந்து ராணியினுடைய மகாராணியினுடைய ஆட்சி தான் வந்து எல்லா இடமுமே வந்து இருந்திருக்குது. இப்போ வரைக்குமே வந்து அந்த மகாராணி ஆட்சி இப்போ வந்து முறை மாற்றப்பட்டிருக்குது. உள்ள வந்து ஒரு அறை மாதிரியான வசதிகளும் வந்து செய்யப்பட்டிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அதனுடைய சிதைவுகள் வந்து எல்லாமே இருந்தாலுமே கூட வந்து இந்த நீதிமன்றத்தில் வந்து எவ்வாறான நடைமுறை பின்பற்றப்பட்டதுன்றது வந்து தெரியலை. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இங்கே அந்த புறாக்கூடு வந்து இருக்குது. அது வந்து தகவல் பரிமாற்றத்திற்காக புறாக்கூடு பயன்படுத்தப்பட்டிருக்கு என்பதுமே வந்து ஒரு உண்மை. இப்போ இங்கே இருக்கக்கூடிய அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து நான் ஏற்கனவே ஒரு புறாக்கூடு வந்து எடுத்து போட்டிருந்தேன், உங்களுக்கு தெரியும். ஊர்காவல்துறையில் வந்து நான் ஒரு புறாக்கூடு வந்து எடுத்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன், நெடுந்தீவில் வந்து இதே மாதிரியான ஒரு புறாக்கூடு ஒன்று இருக்குது. அதனை ஒத்த வடிவமைப்பிலான் வந்து இந்த ஊராத்துறையில் வந்து புறாக்கூடு கட்டப்பட்டிருக்கின்ற விஷயத்தையுமே வந்து நான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னு சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த வீடியோனுடைய லிங்க் வந்து கொடுக்குறேன், முழுசாக பாருங்கள். அதை விட வந்து இப்போ அங்கே இருந்த புறாக்கூடை விட இப்போ இங்கே இருக்கக்கூடிய புறாக்கூடு வந்து மிக உயரமான ஒரு அமைப்பை கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். ஓகே, நான் வந்து இப்போ இந்த இடத்துல நான் அடுத்த இடத்துக்கு போகிறோம். தொடர்ந்து எங்கட காணொலியை பாருங்கள். குறிப்பாக சொல்லப்போனால் எங்களோட இலங்கையை பொறுத்தவர்களுடைய போர்த்துகீசர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் வந்து ஆட்சிகளை வந்து செய்திருக்கிறார். அதில் வந்து ஒல்லாந்தருடைய ஆட்சி வந்து மிக வலிமையாக வந்து நிறைய இடங்களில் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து எங்கள்கிட்ட இருக்கிறது வந்து ஆங்கிலேயருடைய ஆட்சி தான் எங்களுடைய இலங்கையில் வந்து இறுதியாக நடந்தது. அதனை பின்பற்றித்தான் வந்து நீதிமன்றங்களாக இருக்கலாம் அல்லது நீதி சட்டங்களாக இருக்கலாம், எல்லா விஷயமே வந்து ஆங்கிலேயருடைய ஆட்சியை பின்பற்றித்தான் இருக்குது. அந்த விஷயத்தையுமே வந்து நான் இந்த இடத்துல வந்து பதிவு செய்து கொள்கின்றேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வைத்தியசாலையினுடைய தோற்றப்பாடு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒல்லாந்தருடைய கோட்டை.
எல்லா பின்ன පුළුවන්.
உங்களோட வாகனத்துக்கு பூ ஸ்கூட்டர் கிடக்கு.
ආයිබෝන් ස්කූටර් එකට යන්න බාබා.
பாருங்க நான் முதல் வந்தான் பாப்போம் வந்தான் சரி.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒல்லாந்தர் கோட்டை என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல வந்து நாங்கள் நிற்கிறோம். மிகப்பெரிய ஒரு கோட்டையாக கருதப்பட்டிருக்கிறது. அது வந்து உங்களுக்கு தெரியும் வந்து ஆட்சியாளர்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த கோட்டைகளை அமைத்துத்தான் வந்து அதில் வந்து ஆட்சிகளை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த வேலை இதையுமே வந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோட்டையாக வந்து கருதப்படுது. பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த சுவருடைய அகலத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு வழங்க நான் அடிக்கடி சொல்கிற விஷயம் வந்து இந்த நாம் வந்து அடிக்கடி சொல்கிற விஷயம் வந்து அவர்களுடைய அந்த கோட்டை அமைப்பில் இருக்கக்கூடிய மிக வெற்றிகரமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுவர்களுடைய அமைப்பு முறை தான். இந்த டெல்ஃப் அதாவது வந்து நெடுந்தீவை பொறுத்தவரையில் வந்து முற்றுமுழுதாகவே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் கடல் வளம் சார்ந்து கடல் வளத்தால் சூழப்பட்ட ஒரு விஷயமாக தான் இருந்திருக்குது. அதனால் வந்து நிறையவே வந்து கற்பாறைகள் வந்து அதாவது வந்து முருகக்கற்பாறைகள் வந்து நிறையவே இருந்திருக்கு. இப்போ அந்த முருகக்கற்பாறைகளை முற்றுமுழுதாக பயன்படுத்தி தான் இந்த கோட்டை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்குள்ள எல்லாம் கிடக்கு. ஓ, சிதைவுகள். நான் இதுக்குள்ளால ஒரு பங்கர் ஆகும்னு சொல்லி பார்த்தேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த இடத்தை நான் வடிவ காட்டுறேன்னு பாருங்க, அந்த கோட்டை வந்து எப்படி அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
இந்த பேஸ் அடிப்பகுதி வந்து ஒரு குத்து சுவராக பயன்படுத்தப்பட்டிருக்கு. பயன்படுத்தப்பட்டு மேலே வந்து மேல் சுவர் வந்து செங்குத்தாக வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு, அதாவது வந்து கட்டப்பட்டிருக்கு. இதான் வந்து இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய மிக பலமான ஒரு விடயம் வந்து. காரணம் வந்து ஒரு எதிரிகள் வந்து தாக்குற போதோ அல்லது வந்து எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக வந்து இந்த முறையை வந்து அவர்கள் என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னால் பயன்படுத்தியிருக்கார்கள். உண்மையிலே டெல்ஃப் ஏரியாக்களை பொறுத்தவரையில் வந்து கிட்டத்தட்ட ஆட்சி முறையில் வந்து ஒல்லாந்தருடைய கட்டுப்பாட்டின் முற்றுமுழுதாக ஒல்லாந்தருடைய கட்டுப்பாட்டில் தான் வந்து இருந்திருக்குது. நாங்கள் நிறைய இடம் வந்து பார்த்துருந்த நாங்கள். இப்போ இது வந்து டெல்ஃப் அது வந்து நெடுந்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கட்டட அமைப்பாக இருந்தாலும் கட்டட அமைப்பு. அதே போல் வந்து நான் இதுக்கு முதல் வந்து இந்த ஊர்காவல்துறையில் வந்து உங்களுக்கு ஒன்று காட்டியிருப்போம் வந்து. அந்த வீடியோ பார்க்காத ஆட்களுக்கு கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் போடுறேன், மறக்காம பாருங்க. ஊருண்டி கோட்டை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடம் வந்து இருக்குது. அதுவுமே வந்து ஒல்லாந்தருடைய ஆட்சியில் இருந்த அந்த கோட்டை அமைப்பு தான். அது மிகப்பெரிய அளவிலான ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டு அல்லது ஒரு வந்து நுட்ப முறைகளை பயன்படுத்தி கட்டப்பட்ட அந்த உருண்டி. அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், அதேமாதிரி வந்து பார்த்துக்கொள்ளுங்கள். நீங்கள் எங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும் அதனுடைய அந்த தோற்றப்பாடு. நான் இப்போ நிற்கிற இடம் வந்து கோட்டையின் பின்பக்கத்தில் தான் வந்து நிற்கிறேன். அந்த பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய விடயங்கள் வந்து இது வரைக்குமே, அதாவது இன்று வரைக்குமே வந்து சிதைவுறாத நிலையில் வந்து இருக்குது. அதனால் வந்து நான் இந்த பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து உங்களுக்கு முற்றுமுழுதாக நான் காட்டுறேன்னு பாருங்கள். இந்த ஒரு மதில் வந்து கட்டப்பட்டிருக்கு, அதாவது வந்து சுவர் வந்து எழுப்பி எழுப்பி கட்டப்பட்டிருக்கு. அதாவது வந்து இதே மாதிரியான செங்குத்தாக வந்து சுவர் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. அந்த சுவர் வந்து பாதுகாக்கப்படுவதற்காக அல்லது பதுங்கி இருப்பதற்காக வந்து என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால், இந்த சாய்வான ஒரு பேஸ்மெண்ட் உண்டு, ஒரு பாதுகாப்பு கவசம் ஒன்று போடப்பட்டிருக்கு. அது உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக தெரியும் பாருங்கள். இதுதான் இப்போ இதே அகலத்துக்கு வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் பாதுகாப்பு சுவர் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. இப்போ இந்த பக்கம் வந்து முற்றுமுழுதாக வந்து சிதைவடைஞ்சு போய் கிடக்கு. இந்த பக்கம் வந்து உங்களுக்கு தெரியும் வடிவா பாருங்க. இந்த முக்கோண ஆங்கிளில் நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த விஷயம் அவ்வளோமே வந்து இப்போ வரைக்குமே வந்து இருக்குது. மற்றும்படி மத்திய சுவர்கள் வந்து செங்குத்தாகத்தான் அமைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து எந்த விதமான பாதுகாப்பு கவசங்களுமே வந்து பொருத்தப்படவில்லை என்பதையுமே வந்து நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன்.
பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னால் இருக்கிறது தான் அந்த கோட்டை வந்து உண்மையிலே வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டாலுமே வந்து இந்த கோட்டைகள் வந்து நிறைய இடங்கள் இருக்குது. இலங்கையை பொறுத்தவரையில், யாழ்ப்பாணத்தை பொறுத்த நிறைய நிறைய இடங்கள் வந்து இந்த கோட்டை வந்து இருக்குது என்று. மக்களே, இதான் அந்த வாசல், போகிறதுக்கு இருக்கக்கூடிய இந்த வாசல் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே போல் வந்து எனக்கு பின்னால் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல் பக்கமாக தெரியும் இந்த கோட்டையினுடைய உயரமான பகுதி. இது மேலேருந்து விழுந்திருக்கணும்னு நினைக்கிறேன். மேலேருந்து இருக்கக்கூடிய பகுதி வந்து இடிந்து விழுந்திருக்கலாம். இதில் வந்து இது பேஸ்மெண்ட் ஒன்றும் இல்லாமல் சும்மா இதான் இருக்குது. என்ன அப்படி தான் 4-5 பேர் வீடியோ எடுக்க வந்தால் ஒன்றும் செய்யலாம் தானே. நாங்கள் அதெல்லாம் பிடுங்கப்படுவதில்லப்பா. இந்த கோட்டைக்குள்ளே நிற்கிறதே வந்து ஒரு குளிர்மையாகத்தான் இருக்குது. நிற்போம். அதாவது வந்து நெடுந்தீவை பொறுத்தவரையில், அதாவது டெல்ஃப் ஏரியாவை பொறுத்தவரையில் வந்து மிக முக்கியமாக வந்து சொல்லப்பட வேண்டிய பல விஷயங்கள் இருக்கின்றன. நிறைய ஒல்லாந்தர் காலத்தில் இருக்கக்கூடிய கட்டடங்கள், ஒல்லாந்தர் காலத்தில் இருந்திருக்கக்கூடிய கோட்டைகளாக இருக்கலாம், எல்லாம் வந்து இருக்குது. அதே போல் வந்து வெடியரசன் கோட்டையுமே வந்து இங்கே இருக்குது.
இப்போ அதை நோக்கின பயணம் தான் இப்போ அடுத்த கட்டமாக வந்திருக்க போதும். தொடர்ந்து எங்களோட வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ இவ்வாறான விடயங்கள் நாங்கள் போடைக்க வந்து அது சார்ந்த கொமெண்ட் வந்து எங்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுது. கொமெண்ட் பண்ணுங்கள், என்ன விஷயம் சேர்க்கணும், என்ன விஷயத்தை வந்து நாங்கள் இல்லாமல் பண்ணணும், அல்லது இதோட நாங்கள் என்னென்ன வீடியோ உங்களுக்கு போடலாம்ன்ற விஷயம் இல்லாமல் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து காணொலியில் இணைந்திருங்கள். நான் அடுத்த இடத்தை நோக்கி உள்ள பயணத்தை ஆரம்பிக்க போவோம். இங்கே வந்து பெரிய ஒரு விஷயம் இருக்குது. மேலே வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் தானே, சுவர் வந்து செங்குத்து அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பாதுகாப்பு வேலி வந்து இந்த இப்படி வந்து சாய்வாக வந்து போடப்பட்டிருக்கு. தெரியுதா? காட்டுறேன் பாருங்க. இந்த பாதுகாப்பு வேலி வந்து இந்த இப்படி தான் சாய்வாக போடப்பட்டிருக்கு. மேலே வந்து ஒரு பேஸ்மெண்ட், அது வந்து பாதுகாப்புக்காக வந்து இதில் வந்து நிறைய துவாரங்கள் வந்து இருக்குது பாருங்க. இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இந்த பக்கம் ஒன்று இருக்குது. அது என்னதாக சொல்கிறேன்னு சொன்னால், இதில் வந்து அந்த இதில் இப்படி வந்து இதில் ஏறி நின்று வந்து இதில் காவலுக்கு நிற்கிறதுக்காக வந்து இந்த பகுதி வந்து கட்டப்படுறாங்க. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கோட்டையை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அங்கே யுத்தங்களுக்கு ஏற்ற மாதிரியான அமைப்பு முறை எல்லாமே வந்து இருக்குது.
இதான் சுரங்கப்பாதையா?
சுடுறது இருக்கண்ணா.
என்னங்க சொல்கிறது?
அந்த சைடு இப்படி வச்சிருந்தா
இந்த இதுலேயும் வந்து பாதுகாப்புக்கு வந்து சுடுறதுக்கான இதுதான் கிடக்கு.
அது வடிவா இருக்குது.
இல்லை, இதுலேயும் வந்து அதான் இருந்தது. நான் வடிவாக இருக்கா? நான் இதுகள் வடிவு இல்லாமல் இருக்குது.
அதுல நீங்க வடிவா இருந்து கதைப்போம். இது என்ன இதுக்குள்ளால போறது?
இது வந்து சுரங்கம்.
பாதை புத்தி இருக்கான்.
இல்லை இல்லை, இது வந்து
நீச்சல் தடாகம் சொல்லும்.
இல்லை இல்லை, பாப்போம் எவ்வளோ.
இப்போ கீழே ரங்குறடா. இது வாங்கல் வெட்டி வச்சிருக்கான்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏறி இறங்குறதுக்காக நான் இதில் வந்து சிதைவு வந்திருக்கும். அதை வந்து அவங்க என்ன செய்றாங்கன்னா, ஏறி இறங்கிறதுக்காக வந்து அப்படியே விட்டுருக்காங்க. இது வந்து சுரங்கப்பாதைக்குரிய மாதிரியான படிகளோ அல்லது என்ன எதுவுமே இல்லை. இதுகளுக்கு ஏறி பயணிக்கிறதானப்பா பெரிய ரிஸ்காக இருக்கு. இதுதான் அடுத்த முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து சுடுறதுக்கு, அதாவது பாதுகாப்பு கருதி வந்து காவலாளர்கள் வந்து நிறுத்தப்படுறேன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான் தானே. எக்ஸ்கியூஸ் மீ, நான் தெரியலனா ஒருத்தரைங்க இல்லை. இந்த கோட்டைக்குள்ளே அப்படி எப்படித்தான் இந்த ஆட்சியை செஞ்சிருக்கிறாங்களோ தெரியலப்பா. சரி, இது வந்து பாதுகாப்புக்காக வந்து நிறுத்தப்படக்கூடிய ஒரு பகுதி தான். சுற்றி வர வந்து என்ன செய்யப்படும் சொன்னால், பாதுகாப்புக்கு வந்து பாதுகாவலர்கள் வந்து நிறுத்தப்படுவார்கள். ஒவ்வொரு கோட்டைகளும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம் தான். அதன் ஒரு பகுதியாகத்தான் இங்கேயுமே வந்து இருக்குது. இதுக்குள்ள அப்படி எட்டி பார்க்குறது, இப்படி தான் பார்க்குறது வேண்டாம். கண் தான் இப்படி பார்க்குதுன்னு சொன்னால், அதாவது எதிரிகள் வரையணும்னு சொன்னால் இதில் பெரிய ஒரு பீரங்கி இருக்கும். கொட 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 கொடன்னு சொல்லுவினான்.
பாருங்க, அந்த கோட்டை இந்த மதில் மொத்தம் எவ்வளோன்னு சொல்லி பெரிய ஒரு அகலமான முறையில் தான் வந்து அது போடப்படுது. மேலிருந்து பாருங்க கீழே. இது வந்து ஒரு ஆயுதங்கள் பதுக்கி வைக்கிற இடமா இருந்திருக்கலாம், உறுதியாக சொல்லலை, வாய்ப்புகள் இருக்குது. தெரிகிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரியும் அந்த இடங்கள். இப்போ அடுத்தடுத்து போகணும் தானே, வடியரசன் கோட்டைக்கு போவோம்.